ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம பவி டீச்சராப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாயில விரல வைக்கிற அளவுக்கு உச்சக்கட்ட டிரான்ஸ்ஃபர்மேஷன் போயிருக்காங்க நம்ம பவி டீச்சர் அப்படின்ற பிரிகிடா. ஒரு சாதாரண வெப் சீரிஸ் கூட கிடையாதுங்க, ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல ஒரு டீச்சர் கதாபாத்திரம், அதுல இவங்க பேர் பவி. ஸோ இந்த டீச்சர் கதாபாத்திரத்தில் நடிச்சதுக்கு அப்புறமா இவங்களுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க. இவங்களுடைய முதல் படமே நம்ம பார்த்திபனுடைய படம். அதுலயும் பாத்தீங்கன்னா ஃபுல் நியூடு கேரக்டர்ல தான் நடிச்சிருந்தாங்க. அதை பத்தி இப்போ வரைக்கும் இன்டர்வியூல சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு ஒன்றும் பெருசா பட வாய்ப்புகள்லாம் வரல. ஒன்று ரெண்டு படத்தை நடிச்சிட்டு இருக்காங்க. பட் எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன படங்கள் தான் நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. பெருசா அந்த படம் வர்றதும் தெரியல, போறதும் தெரியல. அப்படி இருக்கும்போது இவங்க அதை நடிச்சிருக்காங்கன்றது மட்டும் எப்படி தெரிய போகுது? ஸோ அதனால தான் வந்துட்டு ட்ரெண்டை மாத்திருக்காங்க. வழக்கம் போல பட வாய்ப்பு வரலன்னா என்ன பண்ணுவாங்க நடிகைகள்லாம்? பயங்கர சூடான பிக்சர்ஸ், சூடுனா அந்த சூடு கிடையாதுப்பா, ரொம்ப ஹாட்டா ரொம்ப கவர்ச்சியா கிளாமரான போட்டோஸ்லாம் எடுத்து அவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்துல போடுவாங்க. அதே மாதிரி பவி டீச்சர் சமீப காலமா தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹாட் கேலா, அதாவது தமிழ் சினிமாவில் இவ்வளோ கவர்ச்சி உங்களால காட்ட முடியுமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு உச்சக்கட்ட கவர்ச்சியில இறங்கியிருக்காங்க. அந்த வீடியோக்களையும் புகைப்படங்களையும் தான் தற்போது நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா இது வரும்போது அழகான ஒரு கிராமத்து டீச்சரா கிராமத்து பொண்ணா பார்த்தோம், திடீர்னு இவ்வளோ கவர்ச்சியான மாடர்ன் கேர்லா மாறிட்டாங்க, இவ்வளோ கவர்ச்சியா நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்ல போனா தமிழ் சினிமாவில் இதுக்கப்புறம் இவங்களை கவர்ச்சிக்கு மட்டுமே பயன்படுத்துவாங்க போலயே, அப்படி இருக்கேப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு மாறி இருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா உங்க கருத்து என்ன அப்படின்றத நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை